Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இலங்கையில் கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் சார்பில் போட்டியிட்ட அனுரா குமாரா திசநாயக்கா வெற்றி பெற்று அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த சமயத்தில் இலங்கை பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு 3 எம்பிக்கள் மட்டுமே இருந்தன. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிய இன்னும் 11 மாதங்கள் இருந்தபோதும் புதிய அரசுக்காக நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இடைக்கால பிரதமராக பெண் எம்பி harini amarasuriya நியமிக்கப்பட்டார். இந்த சூழலில் 225 இடங்களை கொண்ட இலங்கை நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் கடந்த நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி 159 இடங்களை கைப்பற்றி அமோக வெற்றி பெற்றது. இதன் மூலம் இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் 3ல் 2 பங்கு வாக்குகள் பெற்று இலங்கை அரசியல் வரலாற்றில் அனுரகுமாரா திசநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி கட்சிகள் புதிய சாதனை படைத்திருந்தது. இந்த நிலையில் அனுரகுமாரா திசநாயக்கா தலைமையில் புதிய அமைச்சரவைக்கான பதவியேற்பு விழா இன்று நடைபெற்றது. அதில் இலங்கையின் புதிய பிரதமராக harini amarasuriya பதவியேற்றிருந்தார். இதற்கு முன் இலங்கையின் பெண் பிரதமர்களாக இருந்த சிரிமாவோ பண்டாரநாயக்கா, சந்திரிகா பண்டாரநாயக்கா, குமாரதுங்கவை தொடர்ந்து மூன்றாவது பெண் பிரதமரானார் harini amarasuriya. மற்ற 2 பிரதமர்களைப் போல் இல்லாமல் குடும்ப அரசியல் பின்னணி எதுவும் இன்றி ஹரிணி பிரதமரானது எப்படி என அலசி பார்த்தபோது பல்வேறு தகவல்களும் ஆச்சரியங்களும் புதைந்திருக்கின்றன. கடந்த 1970ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதியில் கொழும்புவில் பிறந்தார் harini amarasuriya. தனது ஆரம்ப காலத்தில் டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியில் சமூகவியல் இளங்கலை பட்டமும் ஆஸ்திரேலியாவின் மங்குவாரி பல்கலைக்கழகத்தில் மானிடவியல் முதுகலை பட்டமும் ஹரிணி பெற்றிருந்தார். மேலும் எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் மானிடவியல் முனைவர் பட்டத்தை இவர் பெற்றிருக்கிறார். சில ஆண்டுகளாக சிறுவர் பாதுகாப்பு மற்றும் உளவியல் பயிற்சியாளராக பணியாற்றிய ஹரிணி பின்னர் இலங்கை திறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் துறையில் மூத்த விரிவுரையாளராக பணியாற்றத் தொடங்கினார். வேலையின்மை, பாலின சமத்துவமின்மை, குழந்தைகள் பாதுகாப்பு, இலங்கையின் கல்வி முறை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் பற்றி ஆய்வுகளை செய்து அது தொடர்பாக பல்வேறு போராட்டங்களை ஹரிணி முன்னெடுத்துள்ளார். தொடர்ச்சியாக 2020ஆம் ஆண்டு அரசியலில் களமிறங்கிய ஹரிணி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். குறிப்பாக இலங்கை வெளியிட்ட தரவரிசையின்படி இலங்கையில் உள்ள 225 எம்பிகளில் 65வது இடத்தை பிடித்துள்ளதுடன் 16 தலைப்புகளில் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் 2024 அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கூட்டணிக்காக harini amarasuriya சுமார் 21,500 கிலோமீட்டர் தூரம் பயணித்து பரப்புரையில் ஈடுபட்டார். அனுரகுமார திசநாயக்காவுக்காக பெண்கள் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். அது மட்டும் இன்றி தற்போதைய நாடாளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட harini amarasuriya சுமார் 6,55,000 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இதன் மூலம் இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் அதிகமான வாக்குகளை வாங்கிய ராஜபக்சேவின் சாதனையை ஹரிணி முறியடித்துள்ளார். தற்போது இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமர் என்கின்ற பெருமையை அடைந்திருக்கும் ஹரிணிக்கு உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வித்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஹரிணி அமரசூர்யாவை பொறுத்தவரையில் தெற்காசியாவிலேயே எந்த ஒரு அரசியல் பின்னணியும் இல்லாமல் பிரதமரான முதல் பெண்மணி என்ற பெருமையை அடைந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.